வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்து அண்மை செய்தி, edapadi பழனிசாமி இன்றைக்கி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அதில் ஒவ்வொரு தொகுதிக்கும் யார் யார் நிற்க போகிறாங்கிறது ஒரு 2-3 பேர் பட்டியல் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒன்று. இன்னொன்று, ஐடி, ஏற்கனவே ஐடியில் இருக்கக்கூடியவங்களோட பேசிய பேச்சு மிக முக்கியத்துவம். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அதிமுகவினருக்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய பேச்சை தொடர்ந்து edapadi பழனிசாமி பேசிட்டு வர்றாரு. உண்மையிலேயே edapadi பழனிசாமி வேகம் எடுத்துட்டாருன்னா உண்மையிலேயே வேகம் எடுத்துட்டார். இப்படித்தான் ஒரு எதிர்க்கட்சி அரசியல் பண்ணணும். தொடர்ந்து நம்ம கூட சொல்லிட்டு இருந்தோம், edapadi பழனிசாமி பிஜேபியை கொஞ்சம் அமைதியாக பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி நம்மளே சொன்னோம். இல்லை இல்லைங்க, பிப்ரவரியிலேருந்து பேசுவார். ஏன்னா அவருக்கும் தெரியும் பிஜேபி திட்டினா தான் ஓட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் அண்ணாமலை, ஒரு பக்கம் இன்றைக்கி அந்த கிறிஸ்துவர்கள் பிரச்சனை, அது பிரச்சனை, இது பிரச்சனை, அவரு பக்கம் போயிட்டு இருக்காரு. என்னென்னா பிஜேபிக்கு அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் வாக்கு வங்கி இல்லை. டெவலப் பண்ணாமலே இந்த எலெக்ஷனில் முடியாது, இன்னொரு 10 வருஷம் ஆகும். பிரதான அதிமுக திமுக வந்து இன்னைக்கு பல விஷயங்களில் தோல்வி அடைந்து விட்டது. இந்த உரிமை தொகையிலேருந்து ஆரம்பித்து அந்த விவசாயிகள் மேலே அந்த குண்டாஸ் போட்டது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் என்னதான் முதலீடுகள் இருக்கிறேன்னு சொன்னாலும் மக்கள்கிட்ட பெரிய ஒரு அதிருப்தி திமுக மேலே இருக்குது. இப்போ இந்த 1000 ரூபா பொங்கலுக்கு கொடுக்கறது வந்து அரசு ஊழியர்களுக்கு இல்லை, ஓய்வூதியர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது அது ஒரு ஏற்கனவே அந்த வெள்ள பாதிப்பு அதுக்கு நிறைய பேருக்கு இல்லைன்னு சொன்னது. எலெக்ஷன் வருது கொடுத்துருக்கலாம், இதில் போய் நிதி நிலைமை காரணம் காட்டி நிறுத்தினது. இன்னொன்று, வலிமையாக மத்திய அரசு கொடுக்கல கொடுக்கல கொடுக்கலன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே கேப் விட்டாங்க. அதுக்கப்புறம் உதயநிதி போய் பிரைம் மினிஸ்டரை பார்க்குறாரு. அந்த பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறது சும்மா ஒரு பேரளவுக்கு லைட்டாக கொஞ்சம் பின்தங்குறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் தோணுது. ஆனால் இதனால் சிறுபான்மை மக்கள் வாக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் கூட்டணியில் இருக்க வரைக்கும் விழுவும். ஆனால் என்ன சிக்கல்னா, edapadi பழனிசாமி தொடர்ந்து வேகம் எடுத்துக்கிறாருங்கிறது இன்னைக்கு ஒரு சான்று. எப்படி காங்கிரஸ் வந்து உடனடியாக சசிகாந்த் ஐஏஎஸை போட்டு வேக வேகமாக பணிகளை தொடக்கிட்டாங்களோ, இவர்களும் இப்போ இந்தியா ஃபுல்லாக வந்து பொறுப்பாளர்களை போட்டாங்க காங்கிரஸ். அதே போல் edapadi இப்போவே ஆரம்பிச்சிட்டார். இது ரொம்ப நல்ல மூவ் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து அதிமுக மாதிரி பெரிய கட்டமைப்பு உள்ள இயக்கத்துக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் தேவை. அதையும் தாண்டி அவர் ரொம்ப முக்கியமாக நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணுறது, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இந்த ட்விட்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமளவுக்கு திமுகவுடைய ஐடி விங்குடைய பங்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பதிவு நம்ம கூட திமுகவை ஏதாவது நம்ம மோசமாக பேசுகிறோம், மோசமாக பேசுகிறதுனா என்ன, திமுக வந்து இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுதுங்க, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை ஏங்க அப்படி பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம், இந்த பேருந்து விஷயத்தை கூட சீக்கிரமே கொஞ்சம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி நல்லா பண்ணிட்டாங்க, நல்லா நம்ம பஸ்ஸெல்லாம் நிறையா போட்டாங்க, அதில் பாராட்டு. மற்றபடி பெரிய விஷயங்கள் நிறைய விஷயத்தில் பார்த்தா திமுக பல தவறுகளை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னோம்னா, இல்லை செந்தில் பாலாஜி வந்து தப்பு பண்ணிட்டாருங்கன்னு சொன்னோம்னா, நம்மளே சொன்னால் கூட உடனே விமர்சனங்கள் நிறையா வரும்.
திமுகவினர் போடுறது மட்டும் இல்லாமல் திமுக ஐடி விங்கே போடும். இது எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனாலும் பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் திமுக IT wing, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபி IT wing, அண்ணாமலைக்குன்னே தனி IT wing ஒன்று இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுக அந்த மாதிரி ஒரு IT wing இல்லை. நமக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் கூட ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஓபிஎஸ் வாழ்கன்னு சொல்கிறது கூட நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் edapadi பழனிசாமி அப்படிங்கிறவர் அவருக்கு சில பேருக்கு வந்து பண்ணி பக்கவாக சில வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. மாற்றுக்கிறதுல உங்களுக்கே தெரியும், கடந்த காலங்களில் கொடநாடு கொலை கொலை வழக்கில் edapadi பழனிசாமி ஜெயிலுக்கு போவது உறுதி, velumani ஒரு மோசமான ஆள் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி திடீர்னு அப்படியே அதை பற்றி பேசாமல் வேறு மேட்ரு பேசுகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறையா எப்படி சொல்கிறது வியூவர்ஷிப் இருக்குது, நிறைய பேசுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அது அவருடைய சாமர்த்தியம். அப்போ அவங்க மாதிரி சில பேர் இன்னைக்கு edapadi பழனிசாமி மிகப்பெரிய ஒரு ஆளுமை, ஓபிஎஸ் ஒன்றும் இல்லை, திமுக ஒன்றும் இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவர்கள் தப்பெல்லாம் சொல்லலை, அது மக்கள் பார்த்து முடிவு பண்ணணும், அவர்களுடைய உரிமை பேசுகிறாங்க, யாரையும் யாரையும் தடலாம் பண்ண முடியாது. ஆனால் என்ன சிக்கல்னா, இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் edapadi பழனிசாமி கிட்ட சில பேர் இருந்தாலும் பெரும்பாலான யூடியூப் edapadi பழனிசாமி பற்றி பேசுறதில்லை. இப்போ edapadi பழனிசாமி அண்மையில் வந்து எஸ்டிபிஐ மாநாட்டில் போயிட்டு பேசின விதம் இதெல்லாம் மெட்டீரியலாக்க தெரியல. அதாவது அங்கே edapadi பழனிசாமி பேசுகிறத வந்து மெட்டீரியலாக்க தெரியல. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயந்தான். அன்வர் ராஜா வந்து நாடாளுமன்றத்தில் பேசுகிறாரு, முத்தலாக் தடை சட்டத்தை பிஜேபி கொண்டு வருது, இது வந்து இறைவனே மன்னிக்க மாட்டார், இறைவனுக்கு துரோகம் பண்ணுறீங்கன்னு சொல்கிறார். உடனே அதிமுக வந்து அவங்க என்ன பண்ணணும், ஏற்கனவே பாருங்க கலைஞர் கடந்த காலத்தில் வந்து கோத்ரா சம்பவம் நடைபெற்ற போது இங்கே வந்து முதலமைச்சராக இருந்தது கலைஞர் அவர்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிறைய சட்டங்களுக்கு, நிறையா பிஜேபி கொண்டு வந்த சட்டங்களுக்கு வாஜ்பாய் அரசாங்கம் இருக்கும்போது அமைதி காத்தது இதே திமுக தான் அப்படின்னு திமுக கடந்த காலங்களில் என்ன பண்ணது, இவங்க எந்தெந்த அமைச்சரவையில் என்னென்ன போர்ட்ஃபோலியோவில் இருந்தாங்க, இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்கள் வரும்போது யார் அமைச்சராக, மத்திய அமைச்சராக டிஆர் பாலு இருந்தார், டிஆர் பாலு என்ன கொள்கையில் இருக்கார், இப்படி பல விஷயங்களை அதிமுக எடுத்து பேச வேண்டும். ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது சட்டசபையில் உங்களுக்கு தெரியும் எப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கச்சத்தீவுலேருந்து பார்த்தீங்கன்னா போல்டாக அடிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அந்த யூடியூப் ஃபேஸ்புக்கில் வந்து அதிமுக பின்தங்கி இருக்குது. கடந்த காலத்தில் திமுக பிஜேபியை கையாண்ட விதம், நீங்கள் தான் பண்டார பரதேசி, நீங்கள் ஏன் கொண்டு வந்தீங்க, உங்களுக்கு மட்டும் கொள்கை வேற கூட்டணி வேற, அப்போ எங்களுக்கு வந்து கொள்கை வேற கூட்டணி வேற இல்லையா, இப்படிப்பட்டு அவருடைய கேள்விகள். இன்னும் குறிப்பாக சிறுபான்மை மக்களே பாருங்க, நாங்கள் பிஜேபி விட்டு வெளில வந்துட்டோம், பிஜேபியை கடுமையாக எதுக்குறோம். ஆனால் அவர் அப்படி இல்லை, ஒரு பக்கம் பிஜேபி எடுத்துட்டு அவங்க பையன் ஸ்டாலின் அங்கே இவரை உதயநிதி அனுப்புகிறார், நாளைக்கே மேலே பிஜேபி வந்தால் இவர்கள் ஆதரிப்பார்கள், நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், நாங்கள் இப்போ சொல்லிட்டேன் மக்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்குறேன். இப்படி நிறைய விஷயங்கள் கடந்த கால விஷயங்கள்லாம் பேசணும். அண்ணாமலை வந்து இவங்களை அட்டாக் பண்ணுறாங்கன்னா திருப்பி அட்டாக் பண்ணணும். ஏற்கனவே அண்ணாமலை அங்கேருந்து ஐடி விங்கில் இருக்கக்கூடியவங்க தான் நிர்மல்குமார்லேருந்து இருக்காங்க. இவர்களெல்லாம் செயல்பட வைக்கணும். செயல்பட விடாமல் தடுப்பது எது? பணம்.
திமுகவில் பணம் கொடுக்குறாங்கங்க, அங்கே அண்ணாமலை ஐடிவிங்க தனியாக போட்டு பணம் கொடுக்குறாருங்க, ஆனால் அதிமுகவில் பணம் இல்லைங்க. அப்படியா, நானே நிற்கிறேன், அவர் சொன்ன வார்த்தையாம், நானே வரேன், யாராவது இனிமே மக்களுக்கு, அதாவது பெண்களையோ மற்றவங்களையோ யாரையுமே இழிவுபடுத்தாமல் நீங்கள் ஒரு பதிவு போட்டு உங்களை திமுக அரசு ஏதாவது பண்ணுச்சுன்னா நான் வந்து நிற்கிறேன். இது ரொம்ப நல்ல முடிவு. ஒரு தலைவர் இப்படி தான் பேசணும். இப்போ திமுக தலைவர் பேசுகிறாருல, அங்கே இருக்க பொறுப்பாளர்கள்ட்ட என்ன சொன்னார்? தேர்தல் பொறுப்பாளர்களே, நீங்கள் தான் ஓட்டுக்கு நீங்கள் நினச்சாதான் ஓட்டை கொண்டு வந்து முடியும். உங்களுக்கு ஏதாவது வந்து மாவட்ட செயலாளரோ அமைச்சரோ உங்களுக்கு எதுவும் பண்ணி தரலைன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்காக பேசுவேன். அந்த ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். இந்த வார்த்தை edapadi பழனிசாமி அருமையாக. அப்புறம் இப்போ தான் அவர் இந்த ட்விட்டர் ஃபேஸ்புக்கில் வராருன்னு நினைக்கிறோம். சீக்கிரம் வந்திருக்கணும், முதலே வந்திருக்கணும். இன்றைக்கி ஐடிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு துறைங்க. சமூக ஊடகங்கள் தான் இன்றைக்கி. நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டினாலும் சமூக ஊடகங்களுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிலும் எந்த கட்சியும் ஆதரிக்காமல் பேசுகிறாங்கல்ல, அவங்க ரொம்ப கம்மி தான். ஒரு சேனலில் பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கும், நீங்கள் பார்த்தோன்னே சொல்லிடலாம் இது திமுகன்னு இருக்கும். இப்போ நம்மளையே கூட நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க ஒரு தடவை திமுகவை பாராட்டி பேசுகிறீங்க, திட்டுறீங்க, இன்னொரு பக்கம் அதிமுகவை edapadiயை திட்டுறீங்க, மறுபடியும் இன்னைக்கு ஆதரிக்கிறீங்க, ஓபிஎஸ்ஸை ரொம்ப தூக்குறீங்க, மறுபடியும் அவரையும் திட்டுறீங்க அப்படின்ட்டு. நம்மை பொறுத்தவரை ஒரே விஷயம்தான், இவங்களுக்காக அவங்களுக்காக நம்மளால் மாற முடியாது. ஏன்னா சில பேர் சில விஷயத்துக்காக பண்ணுவாங்க, நம்ம அந்த மாதிரி பண்ணுறதுக்கான ஆள் இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை edapadi பழனிசாமி இன்றைக்கும் நம்ம சொல்கிறோம், edapadi பழனிசாமி எல்லா கட்சியினரும் பெரும்பாலும் இருக்கக்கூடிய யூடியூப்பில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆடு ஸ்பான்சர்லாம் வாங்குவாங்க. அவங்கக்கிட்ட ஸ்பான்சர் ஆடெல்லாம் கொடுத்து நல்லா பண்ணலாம். இப்போ கூட edapadi பழனிசாமி அண்மையில் மதுரை மாநாடு நடத்தும் போது மிகப்பெரிய ஒரு தொலைக்காட்சி லைவ் பண்ணுறாங்க, அதுக்கு பணம் கொடுக்குறாங்க. ஏன் சீமானவர்களே பணம் எவ்வளோ பணம் கொடுத்து ஒரு மிக மிக முக்கியமான சேனலில் பண்ணாங்க, அது கூட இப்போ வராமல் இருக்குது. அந்த சேனல் இந்த டாடா ஸ்கேலாம் வரல. இது உண்மை மறுக்க முடியுமா? அதனால் சீமானவர்களுக்கு தெரியுது, edapadi பழனிசாமிக்கு அவர்களுக்கு தெரியுது, இதை மற்றவரும் பயன்படுத்திக்கணும். edapadi பழனிசாமி பண்ணது என்னென்னா, இன்னும் நிறைய சேனலில் பண்ணியிருக்கலாம், அதையும் குறிப்பாக சமூக ஊடகங்களில் பண்ணியிருக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் யாரும் விவாதத்தில் கலந்துக்க மாட்டோம்லாம் சொல்கிறாரு. விவாதத்தில் கலந்துக்கணும், இன்றைக்கி இருக்கக்கூடிய சேனலில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும். என்ன சிக்கல்னா, edapadi பழனிசாமி அவர் சேனலில் ஒரு ஆளை கூப்பிட்டு அவங்க புகழ் பாடுறதை வந்து மக்கள் ரசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தான் தெரியுமே நியூஸ் ஜே உங்கள் சேனல்னு. பொதுப்படையான ஒரு சேனலுக்கு போகணும். இதெல்லாம் அந்த தொழில் ரகசியங்கிறாங்கல்ல, அதெல்லாம் இப்போ edapadi பழனிசாமிக்கு தெரியுது. சரியான நடவடிக்கையும் கூட. edapadi பழனிசாமி வேகம் எடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக வேகம் எடுத்துட்டார். IT department இருக்கவங்கள இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் நான் இருக்கேங்க, பார்த்துக்கிறேன், ஃபண்டு கிண்டெல்லாம், இதுதான் முக்கியம், கிளம்பிட்டாங்க. இப்போ edapadi பழனிசாமி வேகம் எடுத்தால் அதிமுக காரங்க வேகம் எடுத்து செலவு பண்ண ஆரம்பித்தா திமுக செலவு பண்ணணும், பிஜேபி அந்தளவுக்கு செலவு பண்ணுமாங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஏன்னா அதிமுக கேடர்ஸ் அதிகம், நிறையா பரப்ப முடியும். இப்படிப்பட்ட சூழல் இன்றைக்கி மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ரெண்டு ரெண்டு பேர் மூணு மூணு பேரை நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறதன் விளைவாக சீக்கிரம் வேட்பாளர்களை இப்போவே முடிவு பண்ணி இப்போவே வேலையை ஸ்டார்ட் பண்ணி, உங்களுக்கு தெரியும் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 3 அணியாக நின்று edapadi பழனிசாமி கொஞ்சம் வேகமாக செலவு பண்ணி நான் நிற்கிறேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன்னு சொன்னார்னா ஓரளவுக்கு திமுகவுக்கு டஃப் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். edapadi பழனிசாமி அருமையான மூவ் தான் பார்க்குறோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பிஜேபியை கடைசியை திட்டாமல் போனாலாம் முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு போட வாய்ப்பே இல்லை.
இப்போவே காங்கிரஸ் அங்கே இருக்கனால ஓட்டு போகிறது கஷ்டம். அதை முறியடிக்கணும்னா பிஜேபியை கடுமையாக அவர் இறங்கி பண்ணணும். நான் நிற்கிறேன் மோடியா லேடியான்னு கிடைச்சல அந்த அளவுக்கு இறங்கி பேசணும், ரெண்டு பேரையும் பேசணும். அப்படி பண்ணால் ஒருவேளை கண்டிப்பாக edapadi பழனிசாமி டஃப் கொடு, நிறைய இடத்துல டஃப் கொடுக்குறதுனால வாய்ப்பில்லை. திமுகவுக்கு நிறையா கெட்ட பேர் இருக்கிறதுனால பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.